அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். இன்னைக்கு ஜனவரி மாசம் 29ஆம் தேதி தை மாசத்தோட அமாவாசை. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். நம்ம முன்னோர்களோட பரிபூரணமான அருளை நமக்கு பெற்று கொடுக்கக்கூடிய அற்புதமான இந்த நாள்ல 5 வெந்தயமும் ஒரே ஒரு ஏலக்காயும் மட்டும் இருந்தாலே போதும். 5 நாட்களுக்குள்ள அளவில்லாத பணம் நிச்சயமா உங்க வீட்டுல சேரும். உங்க வாழ்க்கைய தலைகீழா மாற்றக்கூடிய ஒரு மேஜிக் பரிகாரத்தை பத்தி தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு தை அமாவாசை. இந்த அற்புதமான நாள்ல பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய மொபைல் வால்பேப்பர் நம்ம சேனல்ல கோல்டு லெவல் மெம்பர்ஸ்க்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ள கிடைக்கும். தீராத பண கஷ்டம், வறுமை, கடன் பிரச்சனை என்ன செஞ்சா சரியாகும்னு சொல்லி யோசிக்கிறவங்களுக்காகவே நம்ம சேனல்ல இந்த ரெய்கியால எனர்ஜைஸ் பண்ண வால்பேப்பர் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இன்னைக்கு நமக்கு தை அமாவாசை. இந்த தை அமாவாசை நாளோட சிறப்புகளை பத்தி பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த தை அமாவாசைக்கான பதிவுகளும் நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தை அமாவாசைக்காக நம்ம சேனல்ல கொடுத்திருக்கக்கூடிய வீடியோவோட லிங்கையும் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். நம்ம சேனல்ல லேட்டஸ்ட் வீடியோல செக் பண்ணி பார்த்தா கூட உங்களுக்கு அந்த வீடியோஸ் எல்லாமே கிடைக்கும். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இந்த நாளை தவற விடாம உங்களால முடிஞ்ச எளிமையான பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சரி, இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. இது புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா விநாயகரோட வழிபாட்டுக்கும் மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கும் இந்த புதன்கிழமை ஏற்ற நாளா இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு திருவோண நட்சத்திரமும் இருக்கு. இந்த திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்கு உகந்தது. இப்படி புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த திருவோண நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல அமாவாசையும் சேர்ந்து வர்றது நமக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இந்த நாள்ல பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். அந்த வகையில புதன் பகவானுக்குரிய 5 வெந்தயத்தை வச்சு மகாவிஷ்ணுவுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த ஏலக்காய வச்சு பணத்தை வசியம் செய்யறதுக்கான பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பொதுவா அமாவாசை மாதிரியான நாட்கள்ல அசைவம் சாப்பிடுறதை தவிர்த்துக்கிறது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். பண தேவைகள் இருக்கிறவங்களும் செய்யலாம், பண கஷ்டம் இருக்கிறவங்களும் செய்யலாம், கடன் பிரச்சனை இருக்கிறவங்களும் செய்யலாம், கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்களும் செய்யலாம். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களும் வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏன்னா இந்த புதன் பகவானுக்குரிய வெந்தயத்துக்கு பணத்தை காந்தம் போல ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கு. அந்த வகையில நம்ம சேனல்ல தொடர்ந்து ஒவ்வொரு புதன்கிழமை நாள்லையும் வெந்தயம் பரிகாரம் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா எனக்கு பாசிட்டிவா ஃபீட்பேக் நிறைய பேர் இன்னமுமே ஷேர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கீங்க. அந்த வகையில இந்த வெந்தய பரிகாரத்தை இந்த அமாவாசை நாள்ல தவறாம நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா எல்லாருக்குமே உடனடியா நல்ல பலன் கண்டிப்பா கிடைக்கும். சரி, இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். இருந்தாலும் ஒரு சில பெஸ்டான டைமிங்ஸை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு தை மாசத்தோட அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சோடச கலை நேரம் சாயங்காலம் 6:21 ஆரம்பமாகி நைட்டு 8:21 வரைக்கும் இருக்கு. இந்த டைம்ல நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும், பல மடங்கு பலன்கள் கிடைக்கும்னே சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் புதன் ஹோரை நேரம் இருக்கு. இந்த நேரத்திலையும் நீங்க செய்யலாம். இதுல ஒரு அற்புதம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த சோடசக்கலை நேரம் நைட்டு 8:21 மணி வரைக்கும் இருக்கு. அது கூட சேர்ந்து புதன் ஹோரை நேரமும் இருக்கு. அதனால சோடசக்கலை நேரமும் புதன் ஹோரை நேரமும் சேர்ந்து வரக்கூடிய நைட்டு 8 மணில இருந்து 8:21 வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட 21 நிமிஷத்துல இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா அற்புதமான பலன்கள் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். நான் சாதாரணமா சொல்றதை காட்டிலும் இந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டை நீங்களே எனக்கு ஹாப்பியா ஷேர் பண்ணுவீங்க. சரி, இப்ப நான் சொன்ன இந்த பெஸ்டான டைமை உங்களால பயன்படுத்திக்க முடியலன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 5 வெந்தயம் தேவைப்படும். அடுத்ததா ஒரே ஒரு ஏலக்காய் நமக்கு தேவைப்படும். இந்த 5ங்கிற நம்பர் புதன் பகவானுக்கு உகந்தது.
அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு எழுதுறதுக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா நமக்கு தேவைப்படும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இப்போ முதல்ல விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசுருகி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காயில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இன்ஃபினிட்டி சிம்பல் அளவில்லாத பணத்தை நமக்கு பல மடங்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். ஏலக்காயில இன்ஃபினிட்டி சிம்பல் வரைஞ்சதுக்கு அப்புறமா 5 வெந்தயத்தையும் இந்த ஏலக்காயையும் உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால நீங்க மூடிக்கோங்க. இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை தொடர்ந்து 10 நிமிஷத்துக்கு நீங்க சொல்லுங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Suddenly 741 speed 897 now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Suddenly 741 speed 897 now. இதுதான் அந்த ஸ்விட்ச் வேர்டு. 10 நிமிஷம் சொன்னா போதுமானது. நிறுத்தி நிதானமா சொல்லுங்க. இந்த மாதிரி ஸ்விட்ச் வேர்டு எனக்கு சொல்ல தெரியாதுன்னு சொல்றவங்க 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் பணத்தை நான் காந்தம் போல ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் நீங்க சொல்லலாம். இதையும் 10 நிமிஷம் நீங்க சொல்லி பாருங்க. ஒன்னு ஸ்விட்ச் வேர்டு, அப்படி இல்லைன்னா அஃபர்மேஷன், ரெண்டுல ஏதாவது ஒன்ன மட்டும் நீங்க சொன்னா போதுமானது. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உங்க கையில இருக்கக்கூடிய 5 வெந்தயத்தையும் ஏலக்காயையும் ஒண்ணு ஏதாவது ஒரு துணியில வச்சு முடிச்சா கட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஜிப்லாக் கவர்ல கூட நீங்க போட்டு வச்சுக்கலாம். இது ரெண்டுமே உங்களால செய்ய முடியாதுன்னா ஒரு பேப்பர்ல இந்த ஏலக்காயையும் வெந்தயத்தையும் வச்சு சுருட்டி இத பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல நீங்க வச்சிருங்க. இந்த வெந்தயத்தையும் ஏலக்காயையும் வைக்கக்கூடிய இடத்துல 10 ரூபாயாவது பணம் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்படி வச்சிருக்கக்கூடிய இந்த வெந்தயத்தை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா 5 நாட்கள் வரைக்கும் நமக்கு அப்படியே இருக்கட்டும். இன்னைக்கு நாம புதன்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யறோம். 5 நாள்னு சொல்லும் போது நமக்கு ஞாயிற்றுக்கிழமை வரும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்கால நேரத்துல இந்த வெந்தயத்தையும் ஏலக்காயையும் எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இந்த 5 நாட்களுக்குள்ளேயே பணவரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு பணவரவும் ஏற்படும். தடைப்பட்ட பணம் எல்லாமே உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அதனால நம்பிக்கையோட இந்த வெந்தய பரிகாரத்தை இந்த நாள்ல ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.